வெம்ன வேலை <syllables Pencilments> <ordan> <Sham sugarared> <ijos> <tribute>

உனக்கு வேலை ரெடி என்ன உனக்கு தேவை சம்பளம் பரிசு போடுறாதி எனக்கு தான் சாகட்டும் உங்க சாகிட்டு என்னமா அடுத்த வந்தோடத்துல திருட வந்த மாதிரி அவசரப்படுறீங்க நிறைய பொறுக்க நீங்க

எங்க அப்பா கட்ல படுக்கின்றாரு அவரை கட்டிலோட தூங்கிட்டு போயிட்டாங்க எங்க அப்பா போனா பரவாயில்ல அந்த கட்ல கொஞ்சம் வாங்கி விடுங்களேன் எனக்கு கல்யாணம் ஆகி ஆறு மாசம் தாங்க ஆச்சு அதுக்கு காணாமத்தை மதிக்காம போறான் ஏட்டா பஞ்சாயத்து இங்க நடக்குது கொஞ்சம் கூட மதிக்காம எங்கடா போயிட்டு வர அவசரமா இருந்துச்சு போயிட்டு வந்தேன் இதுக்கு போய் கோச்சுக்கிறீங்களே நான் தான் பஞ்சாயத்து தலைவர் இருந்தாலும் தப்பு மருமக நான் தீர்ப்பு சொல்றத விட நீங்க தீர்ப்பு சொல்றது நியாயம் இப்போ என் மகள கையின் கலவ அதனால ஒரு ஐம்பது ரூபாய் போடுங்க அவனுக்காக நானே அவராத்த கட்டிடுறேன் ஊர்ல இருந்து வந்து இன்னும் மூணு நாள் கூட ஆகல அதுக்குள்ள மாங்காய் திருட்டி பஞ்சாயத்துல அம்பது ரூபா அவராலம் கட்ட வச்சுட்டியா நான் உன்னையும் சொல்லிருந்தேன்னா நீங்க நூத்தி எண்பது ரூபா அவராதம் கட்ட வேணுங்க என்னடா சொல்ற ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா மூணு பேரும் நூற்றம்பது ரூபா மூணு மச்சைங்க தானே பச்சை பிள்ளைங்க அடிக்கிற பச்சை பிள்ளைங்க அறிவுனுங்க வாழ் பித்த பிள்ளைங்க பஞ்சாயத்துல என் ஐம்பது ரூபாய் அவராலம் கட்ட வச்சு அது மட்டுமா

உங்களுக்காக உள்ள செஞ்சு நீங்க பெரியவங்க வீட்டுக்கு சம்பந்தம் பேச வருவீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லைங்க ஐயா செஞ்சு வைக்கிறது இது ஐநூறாவது கல்யாணம் மாப்பிள தம்பி என்ன படிச்சிருக்காரு நான் பள்ளிக்கூடமே போனது அப்படி போடு அது எல்லாருமே பள்ளிக்கூடத்துக்கும் ஒருத்தவங்க போய் படிக்க தவிர வேத பாடசாலையில வேலை செஞ்சுட்டு இருந்தாரு கண்ணசி கவசம் திருப்புகள் தேவாரம் கொக்கோ சாஸ்திரம் காம சாஸ்திரம் இதெல்லாம் படிக்கிறேன்னு சொல்றேன் எவ்வளவு நேரம் இந்த பட்டய பட்டைய பாக்குறது ஒண்ணு சொல்லுங்க தாய் இல்லாத பொண்ணுங்க ஒண்ணு உன் பேருன்னு பொண்ணு கற்புக்கரைசு அப்படி போடு ஆஹ் கற்புகரிசி மாபழம் ஒரு தடவை பாத்துக்குமா

தெய்மே பொம்பளை குடிச்சத பாத்தி நிக்கிறேன் உங்களுக்கு கேட்கமா இல்ல வா வா நான் பாத்திட்டு மட்டும் தான் தெரிஞ்சது அத முன்னாடி வந்து மோத்த பார்க்காம வந்தேன் நான் குடிச்சரட்டமா ஏ என்ன சிரிங்க சொந்த தம்பிகளுக்கு ஜோகம் வந்து போறியே உங்களுக்கு என்ன கிடைச்சது கல்வெடி தானா கிடைச்சது சரி சரி இனிமே கூட பாப்பா அண்ணே அங்க பாருங்களே பார்க்க மாட்டேன்

அத்தனை எத்தனை பேர் குடிச்சுட்டு யானை இல்லை மனுஷன் தான் எத்தனையோ பேர் குளிக்கும் போது நான் கரைந்து பார்த்திருக்கேன் இந்த உங்க அமரை குளிக்கும் போது என்னால பூர்த்தியே முடியல இருக்கு அண்ணன் கிட்ட சொல்ற அவர் பொண்ணு வர

இதெல்லாம் வேண்டாம் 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 சொன்னையா வேண்டாம் என்ன வேண்டாம்மா இந்த காய்ச்சறது கடத்துறது பொண்களை கற்பணிக்கிறது இதெல்லாம் நம்ம உத்தியோகம் இல்ல இதெல்லாம் அந்த கட்டப்பாய் ராமநாத உத்தியோகம் நான் ஒரு கௌரவமான காரியதரிசி நம்ம உத்தியோகம் எல்லாம் மூடுறது இப்போ என்ன சம்பந்தப்பட்டு சொல்லிட்டு அனுப்பிடுங்க அவனுக்கு எல்லாம் சொல்ற பயிலுகா சொல்ற எல்லாம் ஏமாத்தானுகா ஒண்ணும் நம்ப முடியல அதுக்குதான் ஒன்னு அனுப்பலாம்னா நீ கௌரவமான காரியதரிசி தொழில் சுத்தமா இருக்கும்ல தொழில் சுத்தமா இருக்கிறதுக்கு நம்ம இந்த பார்பர் சாப்பா வச்சு நடத்துறான்

இளைசரி கூலி இருபது ரூபான்னு சொல்றாங்க பத்து ரூபா தர்றாங்க மீதி கேட்டா இவங்க சாராயத்தை கொடுத்து சரியா கொடுத்துருக்காங்க இது என்ன ஏய்யா சொல்றான் அவனுக்கு ரூபா நல்லா அப்ப நான் இருக்க அவன் கொடுங்க மூணு அந்த விட்டுட்டு எல்லாம் அப்படி போடு

மன்னிப்பு கேட்டாதான் உள்ள இருந்து வெளிய எடுத்து விடணும் மன்னிப்பு கேக்கலைன்னா அப்படியே விட்டுட்டு போயிடுவோம் நல்லா வேண்டிக்க இது லாசியான கோயிலு சாஜகாரன் முந்தாச்சி இங்கதான் வந்து சாமி கும்பிட்டு போறாங்களாம் உடனே கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு சாஜகார் மாதிரி ஒரு புருஷன் கிடைக்கணும் வேண்டிக்க பெருசு காரணத்துல எனக்கு சாஜியகாரே கரிச்சு இல்ல பேசு அம்மாவாசை அன்னைக்கு எங்கிட்ட தகராறு பண்ணன்னு சொல்லலை அந்த அளிக்கு அப்ப நான் வரேன் காசேங்க கை அடியா அதுக்கு 50 பத்தி தெரியாது என்ன பண்ணாதான் என் ஃப்ரெண்ட் பாத்தியா இந்த செல்வாக்க அண்ணன் எல்லையாய் குடிச்சிட்டு காசு குடாம போறான் கேட்டா ரூபா காசு அண்ணன் ரூபா தான இவன சீவரதுக்கு ஏழு இனிமே இந்த வாயால எதனை மட்டுமல்ல எதையுமே இவன் குடிக்க கூடாது இந்த கண்ணால எதையுமே பார்க்க கூடாது எந்த பொண்ணையும் பார்க்க கூடாது இவன் அப்படி எடுத்துட்டு போய் எதிரியே சீவு அந்த லிப்ட் வாயோரமா ஒரு கிட்டுக்கிட்டு அந்த லிப்ட் கண்ணுக்கு மேல ஒரு கிட்டுக்கிட்டு நான் சொன்ன இடத்துல கரெக்டா அடிச்சிருக்கான் உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா பத்து

അവസരം സാപ്പാ വിടാ വിക്ക് പോ കോഴിയെ തൃഡി തമ്മിൽ പഞ്ചായത്ത് വിട പോരാ

கஷ்டப்பட்டு இந்த கோழி வாங்கிட்டு வந்தது தெரியுமா நல்லதா பார்த்து எட்டி பார்த்து வாங்கிட்டு வந்தேன் எனக்கு பொடலு ஈரலு தலை கூடா உங்ககிட்ட இல்லாதியா

அவனை கூட்டிட்டு போய் சாமிக்கு காவு குடுங்க ஐயா இவன் கோழியை திருட்டு பதுங்கி பதுங்கி வரும்போதே நான் சந்தேகப்பட்டேன் என் மச்சான் ஊர்ல இருந்து கோழி கொடுத்து வந்தாங்க அது முட்டை மொழிக்கு முன்னாடி இவன் திரிட்டாங்க எங்கெங்கே உங்களுக்கு உண்டையாவது மொட்டையாவது

என்ன மறந்துரு என் இதயத்துல ஏற்கனவே ஒருத்தி குடியை இனிமே நான் யாருக்கும் வாடகைக்கு விட முடியாது அவன் ஒருத்திக்கு தான் சொந்திராவே போனாலும் சரி போனாலும் வாடகைக்கு விட முடியாது அவங்க ஒருத்தி தான் சொந்திராவே தங்கி போனாலும் சரிக்கு போனாலும் சரி சந்திராவதே சந்திர பிண்டமே ஊக்க நோட புதுதா Mom. Uh -huh. uh -huh.

இவ்ளவுனால வளர்த்த எங்காட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லல என் தம்பி பவர்ணமிடம் அரசாங்கத்துக்கிட்ட சொல்லி உனக்கு ஒரு அவார்டு வாங்கி தர்டு என்ன இப்படிப்பட்ட தியாகிகளுக்கு தான் கிடைக்கும் பாசம்பலர் மாதிரி என் கண்ணையே உன்கிட்ட ஒப்படைக்கிறேன் கையை விட்டு நோண்டி மலர்களை போல் தங்கை உறங்குகிறாங்க நிறைய வாங்குறான் இங்க கொடைவர் கரு மாடி நீங்க என்னமா

வாங்க வீட்டுக்கு போகலாம் அண்ணா போவோம் எதுக்கு